அறமட் கிழக்கு மாகாணத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றேன். மனித உரிமைகள் மற்றும் நில உரிமை, அதே போன்று இயற்கை சம்பந்தப்பட்ட செயற்பாட்டாளராக நீண்ட காலமாக செயற்பட்டு வருகின்றேன். இந்த காலகட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய எழுச்சியானது வரவேற்கத்தக்கது. அதற்காக எமது இலங்கை நாட்டில் உள்ள பெரும்பான்மையான மக்கள், பெரும்பாலான மக்கள் எல்லா சமூகங்களிலிருந்தும் வாக்களித்திருந்தார்கள். அந்த வாக்கின் மூலமாக அரசேறி தற்போது பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம், ஏற்றுக்கொள்கின்றோம். அதற்கான சக்தியை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் இந்த செயற்பாடுகள் வெறுமனே தெரிவு செய்யப்பட்டு வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் மாத்திரம் இந்த செயற்பாடுகள், இந்த மாற்றம் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகள் அல்லது நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பான செயற்பாடுகள், ஜனநாயக ரீதியான விடயங்கள் தொடர்பான செயற்பாடுகளை அதை முடக்கிவிடக் கூடாது என்பதனை நாங்கள் இன்று வேண்டிக் கொள்கின்றோம். இது நீண்டகால செயற்பாடாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் சிவில் சமூகத்தோடு எவ்வாறு இந்த அரசாங்கம் ஈடுபட உள்ளது என்பதனை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த சிவில் சமூகத்தோடு நடக்க இருக்கின்ற இந்த ஒன்றாக சேர்ந்து செயற்பட இருக்கின்ற செயற்பாடுகளுக்கு அரசு முன்வர வேண்டும். மிகவும் அண்மையாக மிகவும் பலமான ஒரு செயற்பாட்டினை இந்த சிவில் சமூகத்துடனான செயற்பாடுகளாக முன்னெடுப்பு செய்ய வேண்டும். சட்டங்களை திருத்துவதாக இருக்கலாம் அல்லது நாட்டினை கட்டியெழுப்புவதில், பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் எல்லாவற்றிலும் சிவில் சமூகத்தினுடைய கருத்தும் செயற்பாடுகளும் ஒரு புறம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். அதே அதே போன்று வருகின்ற பாராளுமன்றத்துக்கு வருகின்ற அல்லது அரசியல் ரீதியாக வருகின்றவர்களுடைய செயற்பாடுகளும் அது ஒரு புறமாக இருக்க வேண்டும். வெறுமனே கடந்த கால அரசியல்வாதிகள் செய்தது போன்று பாராளுமன்றத்துக்கு வருபவர்கள் அல்லது அரசியலில் ஈடுபடுபவர்கள் மாத்திரம் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தகுதியானவர்கள் என்கின்ற பார்வை இல்லாது செய்யப்பட வேண்டும். அதனை நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும் என்று அரசுக்கு வேண்டி வேண்டுகின்றோம். அந்த அடிப்படையில் பல பிரச்சனைகள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றது. நிலம் ரீதியான பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள் இருக்கின்றது, சமூகத்தின் சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் இருக்கின்றது, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கின்றது, அது அதோடு நிர்வாக ரீதியான பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆகவே இவை அனைத்திலும் மாற்றங்கள் வேண்டும். இவை அனைத்தும் நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் தொடர்பாக தீர்க்க தீர்க்க தரிசனமான தீர்க்க தரிசனமான முடிவுகள் எட்டப்படுவதற்கு சிவில் சமூகத்தோடு இணைந்து இந்த அரசு செயற்பட வேண்டும். நான் ஒரு உதாரணத்தினை மாத்திரம் சொல்ல விரும்புகின்றேன். கடந்த காலத்தில் இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட சீர்திருத்தம் தொடர்பாக ஒரு என்பிபி என்பிபி கட்சியில் வேட்பு வேட்பாளராக இருக்கின்ற ஒரு பெண் செயற்பாட்டாளருடைய கருத்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தான் அந்த கருத்தினை தெரிவித்திருந்தார். அந்த கருத்தில் அரைவாசி உண்மை இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு அரைவாசியில் அதில் அவ சமூகம் சம்பந்தமாக, கலாச்சாரம் சம்பந்தமாக தெளிவாக இல்லாத நிலைப்பாடு அதில் வழங்குகின்றது. இது தொடர்பாக பல விமர்சனங்கள் நாடு முழுக்க சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் நேற்றைய முந்தின நாளைய அரசினுடைய கருத்து அது எவ்வாறு இருந்தது என்றால், நாங்கள் இந்த சட்டத்தில் கை வைக்க மாட்டோம், இந்த சட்டத்தில் என்பிபி அரசு கை வைக்க மாட்டாது என்று. அது உண்மையில் அது ஒரு பதில் அல்ல. ஏன் ஏன் அவ்வாறான பதில்கள் அளிக்கப்படுகின்றது என்று எங்களுக்கு விளங்கவில்லை. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளிலிருந்து பல ஆணைக்குழுக்களும் பல குழுக்களும் அமைக்கப்பட்டு இதில் திருத்தங்கள் வேண்டும் என்று முஸ்லிம் சமூகமே வேண்டி நிற்கின்றது. இவ்வளவு காலமாக அறுபது எழுபது வருடமாக வேண்டி நிற்கின்ற ஒரு மாற்றத்தினை என்பிபி அரசு செய்ய செய்வதற்கு தயாரில்லை என்று சொல்வது உண்மையில் அது சால சிறந்ததல்ல. ஏன் வாக்கு முஸ்லிம் வாக்குகளை இங்கு இழந்து விடுவோம் என்கின்ற ஒரு மனநிலை சொன்னால் போல்தான் அந்த பதில் இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் முஸ்லிம் சமூகத்தோடு இணைந்து அங்கிருக்கின்ற புத்திஜீவிகள், அங்கிருக்கின்ற உலமாக்கள், அங்கிருக்கின்ற சிவில் சமூகம், பாதிக்கப்பட்ட நபர்களோடு இணைந்து இதில் திருத்தத்தினை கொண்டு வருவோம், சமூகத்தோடு இணைந்து திருத்தத்தினை கொண்டு வருவோம் என்கின்ற பதிலைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறு தான் அனைத்து விடயங்களிலும் சமூகத்தோடு இணைந்து, பாதிக்கப்பட்டவர்களோடு இணைந்து அனைத்து மாற்றங்களையும் செய்ய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கின்றது. அதற்காக அரசோடு சேர்ந்து வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நன்றி.